ஜோதிட ஆர்வலர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொள்ளாச்சியிலிருந்து குரு ராஜகோபால். நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்தது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்குங்க 2021, 3 வருஷம் முடிஞ்சது. 10/9/21 ஆரம்பித்தோம். இன்றைக்கி 10/9/24ன்னு 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷத்துக்குள்ளே போகிறோம். விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கே பேசலான்னு பார்த்தோம்ங்க. நிறைய டிராஃபிக் ஜாம் மாதிரி அப்படி ஒரு மக்கள் ஒரு வழிபாடு ஓட்டம்னு இருந்தது. சரி, ஒரு 2 நாள் தள்ளிக்கலாமே அப்படிங்கிறக்காக ஒரு அந்த தேதிக்காக பொருத்தம்ங்க. இன்றைய தலைப்பு கரும்பு. பிள்ளையாருக்கு பிடித்த அமைப்பு தான். கரும்பை வச்சுட்டு நின்ற சித்தர் வந்து பட்டினத்தார். அப்படி ஒரு கரும்பை கையில் வச்சுட்டு தான் அவர் உபதேசம் கொடுத்துட்டு போனாருங்க. அவரும் அப்படி தான். பெரும்பாலும் அன்னைக்கு வாழ்ந்த ஔவையார் அகவலாகட்டும், இப்போ அந்த ஒரு சான்றோர்களாகட்டும், பொதுவாக சொல்லிட்டு போனதே ஒரு வாழ்க்கைங்கிற சிரமத்திலிருந்து எப்படி வெளியில் வாரது, முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு போன கணக்கு தான். இன்றைக்கும் அதே தான் சொல்கிறோம். கரும்பு அப்படின்னா நமக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும் விஷயம். பல் இருக்க வரைக்கும் பிடிக்கும், பல் இல்லைன்னா பிடிக்கலங்கிற நிலை. கரும்பை பொறுத்த வரைக்கும் ஜூஸாக எடுக்கலாம், அப்படியே சாப்பிட்ற ஆளுகள் உண்டும். பெரும்பாலும் பொதுவாக 2 வகை எடுப்போம். பச்சை கரும்பு ஒன்று, கருப்பு கரும்பு ஒன்றும்போம். கருப்பு கரும்பு ஜூஸ் புளிருக்கு ஆகாதுங்க. இந்த பொங்கலுக்கு சாமி கும்பிட சாப்பிட அந்த அளவில் போயிடும். பச்சை கரும்பு எடுத்தோம் அப்படின்னம்னா ஒரு ஜூஸ் புளியறது, சர்க்கரையாக மாற்றுறதுங்க. இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை இல்லாத இனிப்பு இல்லாத விஷயமே கிடையாதுன்னு அப்படி ஒரு கரும்பை பேஸாக வச்சு தான் இனிப்பு அப்படிங்கிறதே நமக்கு வருது. குழந்தைகளுக்கு பிடித்த விஷயம். பிள்ளையாரும் குழந்தைகளுக்கு பிடிச்ச ஆள், பிடிச்சா வரக்கூடிய ஆளுன்னு சொல்லக்கூடியவரும் அவர் பிள்ளையார் தானுங்க. அடுத்தாப்பில் கரும்பை ஜூஸை பண்ணால் என்ன பண்ணுவோம் அப்படின்னம்னா, ஒரு கொப்பரையில் வச்சு காய்ச்சுவாங்க. ஒரு பக்குவப்படுத்தக்கூடிய நிலை. கரும்பு ஜூஸ் அப்படியே கொஞ்சம் அப்படி ஒரு கெட்டியாகி அந்த முதிர்ச்சிக்கு கொஞ்சம் முன்னாடி இந்த கம்பி பதம் பிடிச்ச மாதிரி கம்பி பதம் அப்படி எடுத்து அந்த இதில் பிடிப்பாங்க. அப்படி துடுப்பில் அப்படி கிளறிட்டு இருக்கிறவங்க எடுத்து கம்பி பதம் பார்த்து, அப்போல்லாம் கிராமத்தில் ஃப்ரீயாக கிடைக்குங்க. கரும்பு எங்கே ஆளை போட்டாலும் ஒரு திருநீர் சொம்பை கொண்டு போய் வாங்கிட்டு வருவோம். தேம்பா அப்படின்னு கொடுப்பாங்க. தேன் பாகு அப்படிங்கிறது, அல்லது தேன் இருக்கக்கூடியது பாகு இருக்கக்கூடிய ஒரு பதத்தில் எடுத்து எங்களுக்கு கொடுப்பாங்க. 2-3 மாதம் வச்சுருந்தாலும் கெடாது, அப்படியே கிறிஸ்டலாக மாறும் போக போக. அது ஒரு பக்குவம் தேன்பாகு அப்படின்னு அந்த கரும்பு சாத்தில் கிடைக்கும். அதை தாண்டி வந்துட்டால் அப்படி சர்க்கரை, அப்படி உதுத்தாங்கன்னா சர்க்கரை, அப்படியே அச்சில் ஊற்றுறாங்கன்னா வெல்லம் அப்படின்னு ஒரு பக்குவங்கள். அது வாழ்க்கையும் அப்படித்தான் ஒரு பக்குவம். அந்த கொப்பரையில் போட்டு காய்ச்சி ஒரு பக்குவத்துக்கு வரும்போது தேன்பாகுன்னு இந்த கரும்புலேருந்து ஒரு பக்குவம் கொடுப்பாங்க. ரொம்ப எங்கள் சைடு பிரபல்யம். கரும்பால் போட்டோம்னா கொஞ்சம் போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு கொடுப்பாங்கங்கிறதுனால இன்றைக்கி கமர்ஷியல் இருந்தாலும் அது கிடைக்கல. அப்படி சாறு கிடைக்கிது, இல்லைன்னா வெல்லம் கிடைக்கிது. வெல்லம்னு பேர் தான், அதில் பார்த்தோம் அப்படின்னா சர்க்கரை கலந்து கொடுத்துட்றாங்கங்கிற நிலைங்க. அப்போ கரும்பு பட்டினத்தார் கையில் இருந்த கரும்புங்க, குழந்தைகளுக்கு பிடிச்ச கரும்பு, பிள்ளையாருக்கு விநாயகர் யானைக்கு பிடிச்ச உணவும் கரும்பு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கணக்கு. கரும்பு அதுக்கு விதையெல்லாம் போட்டுக்கிறது இல்லைங்க, அந்த கணுவை வெட்டி வச்சு தான் நம்ம ஒரு பயிரை கொண்டு வருவோம். ஒரு வளர்ந்து நிற்கக்கூடிய கரும்பை சொல்லும்போது பார்த்தோம் அப்படின்னம்னா, ஒரு சான்றோர்கள் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சான்றோர்கள்கிட்ட பழகிறது எப்படின்னா, நுனிக்கரும்பிலிருந்து அடிக்கரும்பு வரைக்கும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா முதல்ல சான்றோர்கிட்ட பழகினா முதல்ல பிடிக்காது, கசக்கும், போக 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 இனிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை சான்றோர் வழக்கம். அப்படி இல்லாத ஒரு விடலைகள், அப்படி ஒரு லைஃப்பை புரிஞ்சுக்காத ஆளுகிட்ட பழகினோம்னா கரும்பை கீழிருந்து மேலே சாப்பிட்டு வந்த மாதிரி அப்படி சொல்லக்கூடிய நிலை. முதல்ல இனிக்கும், போக போக கசக்கும் அப்படின்னு வாழ்க்கை தத்துவம் அப்படித்தான். ரொம்ப அப்படியே ஒரு சான்றோர்கள்கிட்ட போனால் ஆரம்பத்தில் அவங்க சொல்கிறது நமக்கு ஒரு கண்டிப்பாகவும் கசப்பாகவும் தான் இருக்கும். அப்படியே போக போக எதுக்கு சொன்னாங்க என்னென்னு அந்த வாழ்க்கை தத்துவம் புரியும் போது இனிக்க ஆரம்பிக்கும். ரெண்டு கெட்டா நண்பர்கள் சேர்ந்தோம்னா ஆரம்பத்தில் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அவரை போக போக வாழ்க்கையே கசந்து போகணும்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைங்க கரும்பு. பட்டினத்தார் மாதிரி தான் சொல்ல. அதே மாதிரி ஒரு திருவள்ளுவரும் அந்த கரும்புனோட இந்த விஷயத்தை சொல்லியிருப்பாருங்கிற நிலைங்க. நுனிக்கரும்பு அடிக்கரும்பு அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த கரும்பை வெட்டி வச்சோம்னா அது வளர்ந்து கொடுக்கும். அப்படி ஒரு வளர்ந்து ஒரு முதிர்ந்து கணுகள் முற்றி நின்று அப்படி ஒரு தோகை மேலே விரியும். கணுமுற்றி நின்ற கரும்புளிலே காட்டி அப்படின்னு ஒரு ஔவையார் அகவல் வருங்க. அப்போ கணுமுற்றி நின்று, கணுமுற்றுன பிறகு என்னன்னா மேலே தலையில் தோகை விரியும். அது கொஞ்ச நாள் அதுக்கு பிறகு தோகை உதிர ஆரம்பிச்சுன்னா அந்த கரும்புனோட ஜூஸ்கள் இதெல்லாம் வெளியில் போயிடும், பயன்படாது போயிடும். கணுமுற்றி நின்று அந்த தோகை விரியும் போது அதை நம்ம பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு கரும்புன்னு சொல்லக்கூடிய நிலை. இது பிள்ளையார் அப்படி சதுர்த்தி கொண்டு வர்றோம்ங்க. இந்த கரும்பு வாழ்க்கைக்கு எப்படி வந்து சேருது, பிள்ளையாரை அப்படி கொண்டாந்து கரும்புக்குள்ளே எங்கே சேர்த்துறாங்க பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தியை நம்ம கொஞ்சம் லேட்டாக கொண்டாடுறதா வச்சுக்கோங்க. ஓங்கார பரம்பொருள் அப்படி ஓம்ங்கிறத போட்டு ஒரு கண்ணு காது கொடுத்தீங்கன்னா ஏறக்குறைய பிள்ளையாருங்கிற ஷேப்பு நம்மளுக்கு கிடச்சி போயிடும். உருவங்கள் உருவகங்கள் அப்படிங்கிறது தான் நம்ம தத்துவமே. நான் கொஞ்சம் படம் கொஞ்சம் நல்லா போடலைங்க, இருந்தாலும் இந்த ஓங்காரம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னம்னா பிள்ளையார். அதே மாதிரி நம்மளோட காது வடிவம் எடுத்தோம்னாலும் அப்படி ஒரு காதும் அப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா அதுவும் அப்படி ஒரு ரெண்டு காதும் பிள்ளையார் யானைனால அந்த காது பெருசு. நம்ம காதுவோட தத்துவம் பார்த்தாலும் ஓங்கார தத்துவம் இந்த காது மடலில், அப்படி ஒரு காது மடலில் பார்த்தாலும் இந்த ஓங்கார தத்துவம் கிடைக்கும். இந்த காதை பொறுத்த வரைக்கும் நிறைய புள்ளிகள், வர்ம புள்ளிகள் உண்டு. அப்படி ஒரு நிறைய மருத்துவ குணங்கள் இந்த காதுக்குள்ளே உண்டு. அப்போது பிள்ளையாரை கும்பிடணும்னா காதை பிடிச்சி இழுத்து கும்பிடணும்னு தான் நமக்கு சொல்லி கொடுத்தது. இன்றைக்கி காதை பிடிச்சி யாரும் இழுக்கிறல. வாத்தியார் முதல்ல காதை பிடிச்சி தான் இழுப்பாருங்க. ஸ்கூலில் சேர்த்தணும்னாலே இப்படி கையை மேலே விட்டு காதை பிடிச்சா தான் ஸ்கூல்லையே சேர்த்துவாங்கங்கிறனால வாத்தியார் தப்புன்னா காதை பிடிச்சி இழுக்கிறதா வழக்கம். அப்போ இது ஒரு ஞானத்தின் திறவுகோல் அப்படிங்கிறது காது, காது மடல்கள், அதுவும் ஒரு ஓங்காரத்தின் வடிவம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இந்த ஓங்காரமும் அப்படி தான் இருக்கும். இந்த ஓங்காரம் என்ன அப்படின்னு பேசணும்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அகாரம் உகாரம் மகாரம் மூணும் இங்கே அகாரம் உகாரம் மகாரம் மூணும் இணைஞ்சது தான் ஓங்காரம். ஓங்காரம் பிரபஞ்சத்தின் ஓசை, பிரணவம்னு சொல்லுவோம். இது அண்டத்திலையும் இருக்குது, நம்ம பிண்டத்திலையும் இருக்குதுன்னு சொல்லக்கூடிய அண்டம் பிண்டமாய் நிற்கக்கூடிய இடம் ஓங்காரம். ஓங்காரம்தான் அப்படி உலகத்தினோட ஒரு என்ன சொல்லுவோம், உலகத்தினோட ஒரு ஆரம்ப காலத்தில் கிடைச்சதே இந்த ஓங்கார ஓசை தான். இன்றைக்கும் நிறைய மருத்துவத்தில் சொல்லுவாங்க, இப்படி வாயை மூடி காது வழியாக அந்த ஓம்காரத்தை விட்டால் ஓம் அப்படின்னு அந்த அதிர்வை அப்படி காது வழியாக மூக்கு வழியாக இந்த அதிர்வை கொண்டாந்து இந்த இடத்துல நிறுத்துனீங்க அப்படின்னம்னா ஓங்காரத்தினோட அந்த இது வரும்போது நிறைய உடல்நலங்கள் நல்லாகுது அப்படிங்கிற நிலை. காது மடல்கள்லேயும் அந்த வர்ம புள்ளிகள் நிறையா இருக்குதுன்னு சொல்லக்கூடிய நிலைங்க. அகார உகாரம் அகாரம் இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா இந்த மூணும் கிடச்சி போகக்கூடிய நிலை. இந்த அகார உகாரம் மகாரத்தை எடுக்கும்போது பார்த்தோம்னா அகாரம் பிரம்மா சத்தியலோகம்னு எடுத்துக்கிறோம்ங்க, உகாரம் விஷ்ணு வைகுண்டம்னு எடுத்துக்கிறோம், மகாரம் சிவன் கைலாயம்னு எடுத்துக்கக்கூடிய நிலைங்க. மூன்று மண்டலம், மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணில்னு நம்ம கொண்டு வரக்கூடியது இந்த அகார உகாரம் மகாரம் மூணும் சேர்ந்து ஓங்கார வடிவம் பிரபஞ்சத்தினோட ஓசைகள் நமக்கு அண்டமும் பிண்டமும் இணைச்சு கொடுக்கக்கூடியது இந்த இருக்கும். அப்போ உயிர் மூச்சு ஓட்டம்தான் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஓங்காரம்னு சொல்லக்கூடிய நிலை. அந்த ஓங்காரத்தை கொண்டாந்து இங்கே நிறுத்தி அதிர்வுகளை கொடுத்தீங்க அப்படிங்கும்போது பார்த்தா ஞானங்களும் ஒரு நோய்களும் தீர்ந்து கிடைக்கும்னு சொல்லக்கூடிய அந்த இம்முங்கிறது இங்கே முடிக்க வேண்டிய நிலை. தமிழ் எழுத்தை பொறுத்த வரைக்கும் ஆள ஆரம்பித்து இம்முல தான் தமிழ் அந்த எழுத்துக்கள் முழுசும் உயிர் எழுத்து ஆரம்பித்து உயிர்மை எழுத்தில் முடிகிறது. ஆள் ஆரம்பித்து இம்முல தான் நமக்கு முடியும். அந்த சின்ன பழைச்ச வாய்ப்பாடுகள் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட அகாரத்தில் ஆரம்பித்து மகாரத்தில் தான் தமிழ் முடிஞ்சு கிடைக்கும்னு மொழி அப்படித்தான் நமக்கு மொழி அமைஞ்சு கிடச்சிருக்குங்க.
தமிழ் மொழியே ஔவையார் சொல்லும்போது பாகும் தெளிதேனும் பாலும் பருப்பு இவை நான்கும் கலந்து நான் உனக்கு தருவேன் கோலம் செய் துங்கத்தனிமுகத்து தூமணியை நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படின்னு சங்கத்தமிழ் மூன்றும் அகார உகார மகாரத்தில் அடங்கக்கூடிய சங்கத்தமிழ். இதை பிள்ளையாருக்கு கொடுத்து ஒரு நாளையும் கொடுத்து மூணையும் வாங்கக்கூடிய நிலை இந்த அமைப்பு அப்படிங்கிற நிலை. அப்போது இவங்களுக்கு எல்லாத்துக்கும் மூலம் யார் அப்படின்னா ஓங்காரம். ஓங்காரம் யாருன்னா பிள்ளையாரை நம்ம கொண்டு வர முழு முதற் கடவுள்னு கொண்டு வரதே இந்த சிவம் விஷ்ணு பிரம்மாவுக்கு முழு முதல் ஆரம்பம் என்ன அப்படின்னா அந்த ஓங்கார வடிவும் ஓங்கார ஓசையும். அதுதான் நமக்கு ஒரு பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வைப்ரேஷனே, சோலார் எனர்ஜிகளே அதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புங்க. அதாவது பிரபஞ்ச சக்திகள்னு சொல்லக்கூடியது ஓங்காரம். அதை நம்ம மூணாக வச்சுட்டு அண்டத்துலேயும் கொடுத்துக்கிறோம், பிண்டத்துலேயும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலைங்க இதுகளை பொறுத்த வரைக்கும். நம்ம பிள்ளையாருக்கு அப்படி ஓங்காரம் கொடுத்து அப்படி காது கண்ணு மூக்கு வச்சு பிள்ளையாராக கொண்டு வந்து வழிபடுறோம். வடநாட்டுகள் இந்த சிம்பல் கொடுப்பாங்க. அந்த இதே ஓங்காரம் தான் அவங்க இந்த நிலையில் எடுப்பாங்க. இந்த ஒரு நிலை பேசும்போது இது ஒன்றாவது நிலை, இது ரெண்டாவது நிலை, இது மூணாவது நிலை, இது தள்ளி மேலே போகிறது நாலாவது நிலைன்னு சொல்லக்கூடிய நிலை. இதில் இந்த ஒன்றாவது நிலை என்ன, வேக்ஃபுல்னஸ், அதாவது விழிப்பு, அப்படி ஒரு அப்படி விழிப்போடு அப்படி இருக்கக்கூடிய நிலை, க்யூரியாசிட்டியோடு அப்படி விழிப்போடு இருக்கக்கூடிய நிலை. இது வந்து பார்த்தா ஆழ்ந்த தூக்கம், டீப் ஸ்லீப், எதையும் மறந்து அப்படி ஒரு என்னமோ நடந்துட்டு போகுதுன்னு இருக்கக்கூடிய நிலை. இந்த நிலை வந்து பார்த்தோம்னா ட்ரீமிங். ட்ரீமிங்னா கனவு. கனவு மீன்ஸ்னால் விழிப்பும் இல்லாமல் அப்படி தூக்கமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு மத்தியம நிலை. கனவு காணுதல் அப்படின்னா ஒரு அப்படி ஒரு விழிப்பும் இல்லை உறக்கம் இல்லாமல் ஒரு மத்தியம நிலை. வாழ்க்கை இதில் தான் ஓடி போகும். நல்லா தூங்குவோம், இல்லை நல்லா விழிச்சிருப்போம், நல்லா ஓடுவோம், ரெண்டும் கட்டாப்பில் அப்படி ஒரு மத்தியமான நிலை. அப்படி ஒரு விழிப்பு, விழிப்புக்கும் ஆழ்ந்த உறக்கத்துக்கும் இடையில ஒரு கனவுங்கிற நிலை இந்த நிலை. இந்த மூணையும் தாண்டி மேலே வரக்கூடியது தான் துரிய மெஞ்ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. விநாயகர் அகவலை படிச்சிங்கன்னா அப்படி ஒரு விநாயகரை வச்சுக்கிட்டு அப்படி உலகத்தை எப்படி அம்மா கொண்டு வர்றாங்கங்கிறது எந்த காலத்துலேயும் சொல்லி கொடுத்த விஷயம். இன்றைக்கி நம்ம ஒரு ஒரு வரியாக யோசித்து படிக்க வேண்டியதாக இருக்கக்கூடிய நிலை துரிய மெஞ்ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடியவாங்க. இது வந்து இந்த மூணையுமே கடந்து மேலே வரக்கூடியது. ஆழ்ந்த உறக்கம் இல்லாமல், விழிப்பும் இல்லாமல், அந்த கனவும் இல்லாமல் இதுக்குள்ளே வாழ்ந்த இந்த மூணு வாழ்க்கையும், மூன்று மண்டலம், இதுவும் மூன்று மண்டலம், மூன்று மண்டலத்தில் முட்டிய தூணில்லை வெளியில் வரணும்னா துரிய மெஞ்ஞானம் கொடுத்து தான் வெளியில் வரணும்னு சொல்லக்கூடிய நிலைங்க. இதை வடநாட்டில் இந்த சிம்பலை பயன்படுத்துவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் அகார உகார மகாரத்தை வச்சுக்கிட்டு ஓங்காரத்தை வச்சு நம்ம ஒரு பிரபஞ்சத்தை கொண்டாந்து அண்டத்தை பிண்டத்தை இணைச்சு நம்ம பிள்ளையார் வடிவில் கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய நிலைங்க. இது துரிய மெஞ்ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை.
பிள்ளையாரில் பொறுத்த வரைக்குங்க சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டின்னு வருவாங்க. சத் சித்துன்னு பிரிச்சிங்க அப்படின்னம்னா ட்ரூத் அண்டு கான்சியஸ்னஸ் பிளிஸ், அதாவது உண்மையாகவும் கான்சியஸ்னால் விழிப்புணர்வோடு இருந்தால் ஒரு ஆனந்தம், உண்மையான விழிப்புணர்வை கொண்டு வந்துட்டிங்கன்னா ஒரு ஆனந்தம் கிடைக்குங்கிறது தான் சத்தத்தின் உள்ளே சத் சித் உள்ளே சதாசிவம். அதை சதாசிவத்தை தொட்டிங்கன்னா இந்த மூணும் நமக்கு அப்படி கிடைக்கும். Truth and conscious plus bliss கிடைக்கக்கூடிய நிலை. சத்தத்தின் உள்ளே சதாசிவம், சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம். சித்தத்துக்குள்ளேன்னா மனசுக்குள்ளே சிவலிங்கம் வந்துடுவார். அவர் பிள்ளையார் அகவல்ல சொல்லிட்டு வரக்கூடிய விஷயமே அந்த சத்தத்தின் உள்ளே சதாசிவத்தை கொண்டு வந்து சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி, இதுக்கு பிறகு ஒன்று சொல்லுவாங்க, மூலாதாரத்தின் மூண்டெழு கணலை அப்படின்னு தான். அப்படி மூலாதாரத்தின் மூன்றெழு கணலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அப்படின்னு தான் கொடுக்குறாங்க. மூலாதாரம்னு சொல்கிறது அணு, உயிர் ஆரம்பம்னு சொல்லக்கூடிய நிலைங்க. அப்பாலுக்கு அப்பால்னு கொண்டு போவாங்க. அப்பாலுக்கு அப்பால்னா பிரபஞ்சம், பிரபஞ்சத்தை விட பெருசுன்னா அப்படி அப்படி அண்ட சராசர வெளிகள்னு சொல்லுவாங்க. அணுவில் ஆரம்பித்து அண்ட சராசர நிலைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான், அல்லது பிரபஞ்சத்தை கொண்டாந்து அணுவுக்குள்ளே இணைக்கணும் எப்படிங்கிறது தான் இது சொல்லிட்டு போகக்கூடியதில்லை. அப்போது இதைத்தான் அவங்க சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அணுவினு கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கருமுற்றி நின்ற கணுவுலே காட்டி அப்படிம்பாங்க. அப்போது கணு முற்றி நின்ற கரும்பு எது அப்படின்னம்னா நம்ம மூலாதாரத்தில் ஆரம்பித்து சகசரம் வரைக்கும் போகக்கூடிய இந்த கரும்பைத்தான் துண்டு துண்டாக கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி அணுவினு கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி அப்படின்னு தான் அந்த விநாயகர் அவல் கொண்டாந்து முடிக்கிறாங்க. இந்த கணுமுற்றி நின்ற கரும்பு எங்கே வந்து சேருதுன்னா நம்ம முதுகுத்தண்டாவும் பிரபஞ்சத்தினோட இணையக்கூடியது. அணு உற்பத்தி ஸ்தானத்தில் ஆரம்பித்து அப்பாலுக்கு அப்பாலாக இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தில் கொண்டு சேர்க்குதுங்க. கரும்பு கணு அடிச்சிங்கனாலும் அப்படி தான் கரும்பு கணு கணுவாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. மேலே போனீங்கன்னா அப்படி ஒரு தோகை விரித்து அப்படி நமக்கு கணு கிடைக்கக்கூடிய நிலைங்க. இந்த கரும்பு தான் அணுவினு கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி அப்படிங்கிறது தான் அந்த விநாயகர் அகவலோட ஒரு சாராம்சமே. அதுதான் அணுவிலிருந்து ஆரம்பித்து அப்பாலுக்கு அப்பால் போய் சேர்றது. இதுக்கு உயிர்த்தண்டு குடிக்கக்கூடிய விஷயமே இந்த கணு, இந்த கரும்பு துண்டுகள் கணுமுற்றி நிற்கணும். இந்த கணு முற்றி நிற்கணும். கணு முற்றுனா அப்போ இந்த ஆதார புள்ளிகள் முற்றி அப்படி ஒரு வலுப்பெற்று நிற்கும்போது அணுனா என்னன்னு தெரியும், பிரபஞ்சனா என்னன்னு தெரியுங்க. அண்டத்தில் இருக்கிறத பிண்டத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தக்கூடிய விஷயமே இந்த கரும்புங்கிற நிலை தான். அப்படி சொல்லக்கூடிய நிலை. கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டினா இந்த ஆதார சக்கரங்கள் ஏழுந்தா கருமுற்றி நின்ற கரும்பாக இருக்கும்.
இதைத்தான் மறுபடியும் சொல்ல நினைக்காதீங்க. அணுவினுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி அப்படிங்கிறதான் அணு என்ன பிரபஞ்சம் என்னங்கிறத. இந்த கணு முற்றுச்சு அப்படின்னம்னா உங்களுக்கு இதுனா என்னன்னு தெரியும், இது என்னன்னு தெரியும். அப்போது லோகம்னு பேசுனீங்க அப்படின்னு சொன்னோம்னா இதுதான் உங்களுக்கு சத்தியலோகம். இதிலிருந்து இது வரைக்கும் இருக்கிற சத்தியலோகம், இதிலிருந்து இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுலோகம், இதுக்கு மேலே வரக்கூடியது சிவலோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போ 2 பாயிண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா பிரம்மாவும் சரஸ்வதியும் வச்சுக்கிட்டு உங்களுக்கு அணு உற்பத்தி பண்ணக்கூடியது, அறிவை கொடுத்து வளர்த்தக்கூடியது, வாழ்க்கை சுகங்களை அனுபவிச்சது வைகுண்டம், பெருமாளோட ஏரியா. இது மேலே பிரபஞ்சத்தை போகணும் அப்படின்னம்னா சிவனை தொட்டுட்டு இருக்கக்கூடிய கைலாயம்னு சொல்லக்கூடிய இந்த மூணும் தான். இந்த மூணுக்குள்ளே நமக்கு அப்படி ஒரு மூணும் வந்து சேரும்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போது இந்த அணுவினுக்கு அணுவிலிருந்து பிரபஞ்சத்தை அப்பாலுக்கு அப்பால போகணும் அப்படின்னம்னா இந்த கரும்புனோட கணுவுகள் முற்றனும் முற்றின நிலை வரும்போது தான் கரும்புள்ளே காட்டின்னு அப்படி பிள்ளையார் கொடுத்துட்டு போன விஷயங்கள். இந்த கரும்பு தான் உங்களுக்கு இங்கே நமக்கு விரிஞ்சு தலையில் அப்படி சகசரம்ங்கிற இடத்துல போகும்போது தாமரைங்கிறது உங்களுக்கு கிடச்சி பிரபஞ்சத்தினோட இணைவு கிடைக்கிறது. உயிர் அணுவில் ஆரம்பித்து பிரபஞ்சத்துக்குள்ளே போய் சேரணும்னா இந்த கரும்பு தான் ஔவையார் சொல்லிட்டு போகக்கூடிய கரும்புன்னு சொல்லக்கூடிய நிலைங்க. இடை சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி அப்படின்னு வரக்கூடிய உறுப்புகள் இதை சொல்லக்கூடிய நிலைங்க. இவங்க மட்டும் இல்லை, நமக்கு கந்த சஷ்டி கவசத்தில் எடுத்திங்கன்னா கூட பழுபதினாரும் பருவேல் காக்க அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்க. அப்போது அந்த பழு பதினாறுன்னு சொல்கிறது இவங்க ஈரெட்டு நிலையம்னு அம்மா ஔவையார் சொல்லிட்டு போகக்கூடிய நிலையும், பழு பதினாறும் ஈரெட்டு நிலையும் ஒன்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு கணக்கு தானுங்க. அப்போது அந்த காலத்தில் எடுத்தோம் அப்படின்னம்னா ஔவையார் காலமாகட்டுங்க, அப்படி இருக்கக்கூடிய சித்தர்கள் முனிவர்கள் எதை சொன்னாலும் இந்த கரும்பை கணு முற்ற வைங்க அப்படிங்கிறது தான் ஒரு தத்துவம். எல்லா சித்தர்களும் சொன்னது தான். இதை தொட்டவங்க உயிரணுன்னா என்னென்னு தெரியும், அப்பாலுக்கு அப்பால் பிரபஞ்சம்னு என்னென்னு தெரியும். அவங்க இந்த வழிபாட்டுக்கு வரமாட்டாங்க, சாமி கும்பிட வரமாட்டாங்க, தேரோட்ட வரமாட்டாங்க. அப்போ இதெல்லாம் எதுக்கு, எல்லாருமே இப்படி போயிட முடியுமா? மாயா பிறவி மயக்க மறுத்தே குருவாய் வந்து வரமாட்டாங்க சரியா. மாயா பிறவி மயக்க மறுத்தே குருவாய் வந்து குவலயந்தண்ணில் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையாரை கொண்டாந்து கரும்புங்கிற நிலையில் ஔவையார் கொடுத்துட்டு போகக்கூடிய விஷயம் இதுதானுங்க. மூன்று லோகங்கள், சத்தியலோகம், அப்படி வைகுண்டம், சிவலோகம்னு மூணு லோகத்தையும் கொடுத்து அந்த மூணு லோகத்துக்கு போய் சேரக்கூடியது என்னன்னு புரிஞ்சுக்கிறதே அணுவனுக்கு அணுவாக இருந்து அப்பாலுக்கு அப்பால் போகக்கூடியவர் கரும்புங்கிறத கொடுக்கக்கூடிய நிலை. பழுபதினாரும் இதுதான், ஈரட்டு நிலையும் இதுதான் சொல்லக்கூடிய நிலைங்க.
இன்னி வாங்க பிள்ளையார் வழிபாடுனா என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். அப்போது நம்ம கும்பிட்டுட்ருக்கிற பிள்ளையார் வழிபாடு அப்படின்னா வயிறு பெருசாக இருக்குது, நிறைய சாப்பிடுவார், அவருக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஊர் தெரு தெருவாக பிள்ளையார் மூலைக்கு மூலை வச்சு அப்படி ஒரு கொண்டாட்டம், டிராஃபிக்கு ஜாம் பண்ணி அப்படி ஒரு எல்லாத்துக்கும் பிள்ளையார் திட்டு தான் வாங்குறாருங்க. இன்றைக்கி எல்லா முச்சந்திலையும் பிள்ளையார் வச்சு ரோடை பிளாக் பண்ணி போட்டு போகிறவங்களாம் திட்டிட்டு திரும்பி போகக்கூடிய ஒரு நிலை. நம்ம ஆட்களே இப்படி இருந்தால் வேறு மதத்தாட்களுக்கு அது எப்படி இருக்கும்? ஒரு பாட்டு சத்தம் போராட்டம் அப்படி இருக்குதுன்னா பிள்ளையார்னா என்ன அப்படிங்கிறத எந்த காலத்தில் ஔவையார் சொல்லிட்டு போயிருக்கிறாரு பாருங்கள். அந்த தாத்பரியத்தை விட்டு வர்றமே அப்படிங்கிறது தான் நிலை. கொண்டாட்டம் இல்லைன்னா ஒரு மன மகிழ்ச்சி எழுச்சி கிடைக்காது, உண்மைதான். ஆனால் கொண்டாட்டம்ங்கிறத வந்து ஒரு பிள்ளையாருக்கு நமக்கு தெரிய பிள்ளையாரில் அன்றைக்கி சின்ன பிள்ளைலாம் களிமண்ணில் பிள்ளையார் அந்த குட்டையில் எடுத்து செஞ்சு கொடுப்பாங்க. மறுபடியும் அந்த குட்டையில ஒண்டி கரைப்போம், அது ஒரு சைக்கிள். அப்படி அந்த குட்டை க்ளீன் ஆகும், மறுபடியும் அந்த மண் போய் குட்டையில் சேரும் அப்படிங்கிற நிலை. இன்றைக்கி ஒரு கலரு பிளாஸ்டிக்கு பிபிஓ அப்படின்னு எதை எதையோ வச்சுக்கிட்டு அப்படி ஒரு பிள்ளையாரை செஞ்சு அப்படி கலாட்டா பண்ணிட்டு ஓடிட்டு இருக்கக்கூடிய காலம். அப்போ பிள்ளையார்னா என்ன? நம்ம மூச்சு தான் பிள்ளையாருங்க. அப்போது அந்த நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தின்னு தான் கொண்டு வருவாங்க. அந்த நான்றெழு பாம்பே மூச்சு தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். மூச்சை கவனிங்க போதும் அப்படிங்கிறத எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம். நீங்கள் பெருசாக குண்டலினி சக்தி எழுப்பி மேலே கொண்டு வந்து அப்படி சகசரத்துக்கு போகிறது எல்லாருனாலையும் முடியாது. அது இருந்தால் இங்கே இருக்க மாட்டான், அப்படி ஒதுங்கி காடு கரையில் போய் உட்காந்துட்டு எதாவது பண்ணால் தான் பண்ண முடியுமே தவிர அந்த நிலைக்கு எல்லாரையும் போங்க, அப்போ பொண்டாட்டி பிள்ளை விட்டு போட்டு எல்லாத்தையும் விட்டு போட்டு நான் அப்படி குண்டலினி கிளப்பன்னு போக முடியுமான்னா அது வராது. எப்போ போகலாம்? உங்கள் கடமைகள் முடிஞ்சால் கொஞ்சம் நகர்ந்துக்குங்க. பையன் பிள்ளை கல்யாணம் பண்ணி வச்சோமா நகுந்தரணும், பேரனுக்கு கல்யாணம் பண்ணுற பேத்திக்கு சீர் பண்ணுறேன்னு நம்ம மறுபடியும் அதுக்குள்ளே சுழலாதீங்க. உங்கள் டியூட்டி முடித்த பிறகாவது வாழ்க்கையில் 2 பங்கு நீங்கள் வளருங்க, குடும்பத்தை பாருங்கள், 3வது பங்குலையாவது நீங்கள் மேலே போங்க. இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறதான் சொல்ல வர்றதை தவிர, இப்போ எல்லாரும் இந்த குண்டலினி சக்தி கொண்டு போய் எல்லோரும் ஞானியாக போயிட்டு இருந்தோம்னா உலக இயக்கங்கள் வேறு மாதிரி இருக்கும். ஒரு ஏஜுக்கும் பிறகு, அதாவது நம்ம 7 பிறப்பும் பிறந்து தான் மனித பிறப்புக்கு வந்திருக்கோம். வந்த பிறகாவது இதை கொஞ்சம் அப்படி தொடுவோம், தொட்டு வைங்க, அடுத்த பிறப்பாவது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், அடுத்த பிறப்பு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நம்ம திருவள்ளுவர் சொன்ன மாதிரி ஒருமையில் கற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்தும் பாருங்க. நீ ஒரு பிறப்பில் கற்ற கல்வி உனக்கு 7 பிறப்புக்கும் வந்து சேரும் பாருங்க. அப்போ இன்னைக்கு கொஞ்சம் தொடங்கி வைங்க, அடுத்த பிறப்பு இன்னும் கொஞ்சம் பெட்டர், அடுத்த பிறப்பு இன்னும் கொஞ்சம் பெட்டர்னாவது அப்படியே கொஞ்சம் அப்படி ஒதுங்கலாம். உண்மையினா அணுவுக்கு அணுன்னு என்ன பாருங்க, அப்பாலுக்கு அப்பால என்னங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியும்னா இந்த கரும்புக்குள்ளே போனீங்கன்னா புரியும். அப்படி எல்லாத்தினாலையும் மூச்சடக்கி இன்றைக்கி அதை சொல்லித்தர்ற ஆளே கிடையாதுங்க. அப்போ அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணுற ஆளுக்கு தான் ஓடுதோ தவிர உண்மையான குரு வேணும்.
தெய்வத்தையே குருவாக வச்சுக்கிட்டு உட்காருங்க, இந்த பிரபஞ்சத்து கூட இணையுங்க அப்படிங்கிறதான். மூச்சை கவனிங்க போதும், வேறு ஒன்றும் இல்லை. இது நம்ம சுழுமுனை எழுமுனை எல்லாம் கொண்டுட்டு வந்துருக்க எல்லாத்தினாலையும் முடியாது. மூச்சை கவனிங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ, எந்த தெய்வத்தோட உள்ளே இழுக்கும்போது சிவாயான்னு இழுங்க, வெளியில் இழுக்கும்போது நம சிவாயத்தை சிவாய நமன்னு விடுங்க, நம சிவாயா சிவாய நம ஓடுங்க போதும். அந்த மூச்சை கவனிங்க போதுங்கிற நிலை. மூச்சை கவனிச்சிங்கன்னா அப்படி இதை இவனை கெடுக்கணும் அவனை கெட்ட பிடுங்கணும், அந்த ஓட்டங்கள் மனசு மாறும். அப்போது எண்ணம் போல் வாழ்வு தான். மகாலட்சுமி இங்கே நல்லா இருக்கிறாங்க, செல்வ செழிப்போடு இருக்குன்னா மனசு நல்லா இருக்கணும். எண்ணம் போல் வாழ்வுங்கிறத அப்படி மகாலட்சுமியை இங்கே தான் கொடுக்குறோங்க, பெருமாள் இங்கே தான் கொடுத்துட்டு போகிறோம்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று மண்டலமும் அப்படி இருக்கக்கூடிய நிலைங்க. இந்த இடம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான இடம். முட்டிய தூண் அந்த நிலை தான். அப்படி ஒரு நல்ல வைப்ரேஷன் இங்கே தினமும் கொஞ்ச நேரமாக அது கொடுங்க. காது மூக்கு இதெல்லாம் ஒரு அதிர்ந்துச்சு அப்படின்னா இந்த பிள்ளையாருங்கிற ஞானம் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளையாருங்கிறது தலையை வெட்டினு யானை வச்சாருங்கிற கதைகளெல்லாம் அப்படி அவர் கேட்குறவங்களுக்கு சரி. நம்மளை பொறுத்த வரைக்கும் பிள்ளையார் என்னென்னா ஞானத்தின் திறவுகோல். இந்த காது மூக்கு சுவாசம் இதுதான் பிள்ளையாருங்கிறத நிலை. பிள்ளையாரை கும்பிடணும்னா பெரிய ஒரு செலவு, அப்படி கோயில் கீழ் அலங்காரம் பூஜை கீஜை ஒன்றும் வேண்டியில்லை. பிடிச்சா பிள்ளையாருங்க, களிமண்ணில் பிடிச்சாலும் சரி சாணத்தில் பிடிச்சாலும் சரி, பெரிய மலர்கள்லாம் வேண்டாம், ஒரு அருகுல பிடிச்சி வச்சா போதுங்க நிலை. அரச மரத்தடியில் தான் இருப்பாருங்க. ஞானத்தின் திறவுகோலுங்கிற பிள்ளையார் அரச மரத்தில் ஏன் போய் உட்காரணும்னா, அரசனும் வேம்பும் சேர்ந்தாலும் தனி அரச மரம் இருந்தால் கூட O3 form ஆகும், ஓசோன் ஃபார்ம் ஆகி கிடைக்கும். ஏர்லி மார்னிங் ஒரு 5 to 6 படிக்காத பிள்ளைங்க, இந்த ப்ரெக்னென்ட் ஆக மாட்டேங்கிறவங்க, இவங்கெல்லாம் காலையில் 5லேருந்து 6 மணிக்குள்ளே பிள்ளையார் இருக்கக்கூடிய இடத்துல பிள்ளையாரை ஏன் கொண்டு அரச மரத்தில் வச்சோம்னா அந்த பிரபஞ்ச சக்தியை அரச மரம் இழுத்து கொடுக்குங்க. அரச மரத்தை சுற்றுன்னா எவனும் சுத்த மாட்டான், பிள்ளையாரை சுற்றுனோம்னா தெய்வத்துக்கு பயந்துட்டா சுற்றிடுவாங்கன்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போது ஒரு 108 சுட்டு சுற்றுங்க, ஒரு குடம் தண்ணி ஊற்றுங்க, 2 அரும்புல் வைங்க, ஒரு சூடம் பருத்துனீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் அந்த அரச மரத்தடியில் காலங்காத்தால் இருந்துருவீங்க. படிக்க மாட்டேங்கிறவங்க, அந்த குழந்தை பேர் தாமதிக்கிறவங்க, மென்டலாக ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்க, இந்த ஓங்காரத்தை பிரபஞ்சத்தை எடுத்து கொடுக்கறது அரச மரம் முக்கியமான ஆளுங்க. வேம்பு பக்கத்தில் இருந்துட்டால் அது இன்னும் கொஞ்சம் இது O3 கொடுத்தா அது O2 கொடுக்குங்கிறனால ஏர்லி மார்னிங் ஒரு 5 to 6 அப்படி ஒரு மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கிற ஆளுங்க அப்படி அந்த பிள்ளையாரை போய் தொடுங்க. அது பாம்பு இருந்தாலும் சரி, அப்படி இது பக்கத்தில் சிலை பாம்பு சிலை இருக்கிறதெல்லாம் இல்லை, எனக்கு பிள்ளையார் அரச மரம், அரச மரத்தோட பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு எடுத்து கொடுக்கறது. பிள்ளையாரை ஒரு முன்னுதாரணமாக வச்சு நமக்கு ஒரு எய்ம் வேணும். தெய்வம்னா சும்மா கும்பிடுங்கிறதுங்க விட நமக்கு ஒரு சிவலிங்கம்னு ஒரு வடிவம் இருந்துச்சுன்னா நமக்கு அந்த பிரபஞ்சத்துக்கூட இணையிறதுக்கு நல்லா இருக்கும். அப்போ இன்றைக்கி வாழ்க்கை ஓட்டம் நல்லா இருக்கணும்னா இன்றைக்கி வந்து பிடிச்சா பிள்ளையாரை, எதுக்கு எடுத்தாலும் பிள்ளையாரை பிடினா அந்த முழு முதற் கடவுள்னா சுவாசமே பிள்ளையார் தான். சுவாசிக்காமல் வாழ முடியாதுங்க நிலை. அப்போ தெய்வத்திலேயே முதன்மை அப்படிங்கிறதே அப்போ உங்கள் அந்த ஆதாரங்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கணும்னா மூச்சு நல்லா இருக்கணும். மூச்சு நல்லா இருக்கணும்னா குப்பை கூளங்கள் இருக்கக்கூடாது, சுகாதாரமான இடம் இருக்கணும். அப்படி பொல்யூஷன் கம்மியான இடத்துக்கு போங்க அப்படிங்கிறக்காக தான் அரச மரம் ப்ளஸ்ஸு பிள்ளையாரை நம்ம கொடுத்துட்டு போகக்கூடிய நிலை. அரச மரம் இருக்கக்கூடிய பிள்ளையாரை தொட்டுவிட்டு அப்படி மூச்சை கவனித்து பாருங்கள். அல்லது அந்த இடத்துல உட்கார்ந்து ஒரு மூச்சை நல்லா ஒரு நீங்கள் ஒன்றும் பெருசாக ஒரு ஜபம் தவம் எதுவும் பண்ண வேண்டாம். மூச்சை எவ்வளோ நேரம் உங்களை உள்ளே அடக்க முடியுமோ அடக்குங்க, விடுங்க, போதும். நீங்களாக எதுவும் பண்ண வேண்டாம். வெரி சிம்பிள். ஆழ்ந்த மூச்சு விட்டுட்டு வாங்க. பிள்ளையார் உங்களுக்கு அந்த ஒரு வைப்ரேஷன் கொடுத்துருவாருங்க. அந்த பழுவதினாரும் நல்லா பண்ணும்போது பார்த்தோம்னா உடல் உறுப்புகள் நல்லபடியாக இயங்கிட்டு போகும், ஒரு புத்திகள் நல்லா இருக்கும். அப்போது இந்த கரும்பை பிடிக்க முடியல அப்படின்னம்னா கரும்பே சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. கரும்பு ஜூஸ் குடிங்க, ஆரோக்கியத்துக்கு நல்லது. சுகர் இருக்கிறவங்கெல்லாம் பெருசாக கண்டுக்காதீங்க, சுகரை தொடாதீன்னு சொல்கிறதெல்லாம் சும்மா. கரும்பு ஜூஸ் ஒரு மாதத்துக்கு ஒரு நாளாவது எடுத்துங்க, ஒரு பெருசாக ஒன்றும் பண்ணிட போகிறதில்ல. நம்ம பயந்தான் நோயின்னு சொல்லுவோம். இன்றைக்கி இருக்கிற டாக்டர்ஸ் பூரா நம்மளை பயப்படுத்தி காசு கொடுங்கிற ஒரு கார்ப்பரேட் கில்லருக்கு அவனுங்கெல்லாம். அப்படி கொஞ்சம் உங்களை நீங்களே பார்த்துக்குங்க. இதை சரி பண்ணணும்னா இந்த வைப்ரேஷனும் மூச்சையும் சரி பண்ணுங்க, ஏறக்குறைய எல்லா நோயும் கண்ட்ரோல் வந்துடும். அப்போ காலங்காத்தால் வாக்கிங் போங்கிறது எதுக்குன்னா இதே தான், சுவாசங்கள் நல்ல ஒரு ஆழ்ந்த சுவாசம் வேணுங்கிறதுக்கு தான் வாக்கிங் போகிறோம். உடல் உறுப்புகளும் அதில் ரத்த ஓட்டங்கள் சரி, ஆழ்ந்த சுவாசம் வரும்போதே மற்றதெல்லாம் ஓட ஆரம்பிச்சிடும். படிப்பு, ஒரு ஒரு அணு உற்பத்தி, இதுகளுக்கு எல்லாமே ஆணு பெண் யாராக இருந்தாலும் அப்படி அந்த காலங்காத்தால் இருக்கக்கூடியதும் ஆழ்ந்த சுவாசங்களும் உங்களுக்கு கையெடுக்கும். பிள்ளையாருங்கிறதே இதுதான் பிள்ளையாரா தவிர இதை விட்டுட்டு இன்றைக்கி ஆடக்கூடிய கொண்டாட்டங்கள், கொழுக்கட்டை வைங்க, பணியாரம் வைங்க அப்படிங்கிறதெல்லாம் வருது வச்சுட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான். கொழுக்கட்டையாக சரி அவர் சொல்லிட்டு நம்ம சாப்பிடுவோம், தினம் கொழுக்கட்டை கிடைக்காது, அவர் வேறு சொல்லி சுண்டல் பொறி என்னென்னு உண்டோ பண்ணிக்கலாம். ஆனால் தாத்பரியம் என்னன்னா, பிள்ளையார்னா என்னன்னா ஔவையார் அகவல் படிங்க, முழுசாக படிங்க. இது உங்களுக்கு அந்த ஒரு காலங்காத்தால் அந்த பாட்டை கேட்டுகிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த ஓட்டங்கள், ஒரு எண்ணங்கள், ஒரு வைப்ரேஷன், ஒரு நல்ல வைப்ரேஷன் இருந்தால் எண்ணம் போல் வாழ்வுங்கிற மாதிரி தான். வைப்ரேஷன் நல்லா இருக்க வரைக்கும் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போது பிள்ளையாரை கும்பிடணும் அப்படின்னம்னா செலவே கிடையாது. பிடிச்ச இடத்துல பிள்ளையார் எங்கே வேணாலும் கிடைப்பாருன்னு சொல்லக்கூடிய முச்சந்தி முச்சந்திக்கு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ஒரு அரச மரத்தை வச்சு அந்த பிள்ளையாரை வைக்கிறதே அரச மரத்துக்கிட்ட நீங்கள் வரட்டுங்கிறதுக்கு தான் பிள்ளையாரை வச்சு உங்களை கூப்பிடுறதேன்னு சொல்லக்கூடிய நிலைங்க. அரச மரம் இருக்கிற பிள்ளையாரை காலையில் தொடுங்க, ஒரு காலையில் எந்திரிச்சு குளிங்க, சின்ன சுவாச பயிற்சி, பெருசாக ஒரு குண்டலினி சக்தியை மேலே எழுப்புங்கன்னு சொல்ல வரல. உங்களால் முடிஞ்ச அளவு மூச்சை அடக்கி கொஞ்சம் ப்ரீத்தை ஃப்ரீ பண்ணி கொடுத்தீங்கனாலே வாழ்க்கை நல்லா இருக்கும். வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிறத பிள்ளையாரை வச்சு தான் உங்களுக்கு அந்த தத்துவங்கள் சொல்லிட்டு போகிறாங்க. பிள்ளையாரை முழு முதற்கடல் முத முதல்ல அவரை தொடுனா சுவாசமே அதுதான். எந்திரிச்சு அவரோட சுவாசம் கொண்டு வாங்க. படுக்கும்போது ஒரு நல்ல சுவாசத்தை கொடுத்துட்டு படுங்க. சுகாதாரமான இடத்துல இருங்க, குப்பை கூளத்துக்குள்ளே இருக்காதீங்க.
சுவாசம்தான் ஓங்காரம், ஓங்காரம்தான் பிள்ளையார்னு சொல்லக்கூடிய நிலை. அப்புறம்தான் உங்களுக்கு சிவன் மண்டலம், 3 மண்டலம் வர்றதெல்லாம் அதுக்கு பிறகுதான். சுவாசம் உயிர் முதல் அழுகை, குழந்தை முதல் அழுகை ஏதோ அதுதான் உயிர் வந்தது. அந்த சுவாசம் நின்று போனா மூச்சு, அந்த அதனோட ஒரு காற்றுகளை பற்றி பார்க்கலாம். தனஞ்சயன் வரைக்கும் பார்ப்போம், அது இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். ஒவ்வொரு காற்று எதை எதை இயக்குது அப்படின்னு. அந்த காற்றும் சுவாசமும் தான் பிரபஞ்சத்தில் இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பிள்ளையார். கரும்பு மூலமாக கணுமுற்றி நின்ற கரும்பு பிள்ளையார் கொடுத்தது, ஔவையார் சொன்னது. இதில் வச்சுட்டு நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் செப்பனிட பார்க்கலாங்க. சாமி கும்பிடுங்க, பயந்துக்கிட்டு கும்பிட வேண்டாம். அதே மாதிரி ஒரு கொண்டாட்டங்கிற பேரில் ஒரு என்ன சொல்லுவோம், சுகாதாரத்தை கெடுக்க வேண்டாங்கிறது என்னோட வேண்டுகோள். வாழ்த்துக்கள். பாப்பா அடுத்தாப்புல.